பாட்டி இந்த மாதிரி சொல்லிட்டு போகவும் கங்காவுக்கு செம கோவம் வருது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த குழந்தைய நான்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இங்கே இருந்தால் அந்த குழந்தை யார் என்னன்னு கேட்பா, அவள் காவேரி காவேரியாகவே இருந்துட்டு போட்டோம், எங்கள் குழந்தைய மட்டும் எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்க கங்கா இருந்துட்டு அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் என்ன வேணாலும் ஆனதை பார்த்துக்கோங்க, காவேரியையும் நீங்கள் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் உங்கள்கிட்ட குழந்தைய கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, வேன் வேண்டி மறந்ததா மறந்ததாகவே இருக்கட்டும், எங்கள் பேரனை மட்டும் கொடுத்துருங்க, பேத்தியை மட்டும் கொடுத்துருங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போய் வளர்த்துக்குறோம், அந்த பசுபதியால் எந்த தொல்லையும் வராதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சாரதா உடனே இருந்துட்டு என்ன என்ன சொல்கிறதுனே அவங்களுக்கு தெரியாமல் என்ன செஞ்சிடறாங்க, கங்காவை இருடி கொடுத்துரு விட்டுரு அப்படின்னு போகிறவங்களாம் விட்டுரு, இழுத்து பிடிச்சிட்டு இருக்க முடியாது, இதுக்கு மேலே காவேரிக்கும் நினைவில்லை, நினைவு இருந்தால் கூட ஏதாவது பண்ணலாம், அவளுக்கும் தான் நினைவு இல்லையே, என்ன செய்கிறது, விட்டுருடி அப்படின்னு சொல்லவும் கங்கா இருந்துட்டு என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்க, அது காவேரி கஷ்டப்பட்டு அவள் என்ன ஆசையாக அவள் வந்து புள்ள பெக்கணும் அது பண்ணணும்னு இருந்திருக்கா, அதெல்லாம் நம்ம ஞாபகம் கொண்டு வந்துடலாமா, அவள் பிள்ளைய பார்க்க பார்க்க தான் அவளுக்கு ஏதாவது ஒரு ஞாபகம் வரும்ல அப்படின்னு சொல்ல, விடுடி என்ன செய்கிறது, இவங்க இப்படி இருக்கும்போது நம்ம சேர்த்து வச்சு ஒரு புண்ணியமும் கிடையாது, அவங்களே இப்படி பேசும்போது நாம் என்ன செய்கிறது, கங்கா விட்டுருடி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாங்க. இவங்க என்ன செஞ்சிடுறாங்க, வீட்டுக்கே கொண்டுட்டு வராமல் காவேரியை டிஸ்சார்ஜ் பண்ணி கொடைக்கானலுக்கு நேராக விட்டுடுறாங்க. விடும்போது அங்கே போய் அங்கே கா சாரதாக்கு என்ன பேசுகிறது என்ன செய்கிறது நம்ம என்ன செய்வோம் எல்லாமே இப்படி போய் கிடக்கே, கங்காவோட வாழ்க்கை இப்படி இருக்குது, அவன் குமரன் எங்கே இருக்காருன்னே தெரியலேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் காவேரியை நினச்சி காவேரிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சே, காவேரியோட பிள்ளையும் இப்படி ஆயிடுச்சே, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு மனசை அழுதுகிட்டே போகிறாங்க. நிவின் யமுனாலாம் இருந்துட்டு அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறாங்க, கொடைக்கானல் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு காவேரியை வச்சிடுறாங்க. அம்மா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆ வந்துட்டோம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரியை ரூமில் வச்சுட்டு வெளியில் வந்துட்டு எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க, இங்கே பாருடி, காவேரிக்கு கல்யாணம் ஆனதோ இல்லை ஏதாவது என் குழந்த பிறந்ததோ எதுவுமே சொல்ல வேணாம், அவளுக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டுன்னு சொல்லிடுங்க, மற்றபடி நீ எதுவும் சொல்லக்கூடாது, யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. கங்காவுமே வந்துட்டு சரிம்மா என்னமோ பண்ணுறப்போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாட்டி உடனே வந்துட்டு எப்படி என்னால் சொல்லாமல் இருக்க முடியும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி அப்படின்றாங்க. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கத்த, நீங்கள் சொல்ல வேணாம், நம்ம பார்த்துக்கலாம், அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கா ஞாபகம் வந்துடுச்சுன்னா நாம் க நம்ம கண்டிப்பாக நான் கொண்டு போய் நானே சேர்த்து வச்சிருவேன், ஆனால் அவளுக்கு ஞாபகம் வர வரைக்கும் அவள் இங்கேயே இருக்கட்டும், அவளுக்கு எதுவும் நடந்த எதுவும் தெரிய வேணாம், டாக்டர் சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நிவினுமே இருந்துட்டு இவங்க விஜய் வந்து கால் பண்ணி என்ன கேட்டாலும் ஆமான்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா உடனே இருந்துட்டு, அம்மா அவங்க என்னன்னு கே என்னன்னு சொல்லி வைப்பாங்க விஜய்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க, இப்படி போனதுனால ஒன்று ஓடி போயிட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லாட்டி இதை அடிப்பட்டதுனால இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது தப்பு இல்லையாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கே தப்பில்லை, அப்படி தான் அவங்கெல்லாம் மனசாட்சி இல்லாதவங்க, அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங் சாரதா சொல்லிடுறாங்க. கங்காவுமே வந்துட்டு, ஆமாம்மா, ச்சே இப்படி ஒரு மனுஷியை நான் பார்த்ததே இல்லைம்மா, ஒரு கணவனை பார்க்க பார்க்க தானே அவளுக்கு ஞாபகமே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. விடுடி என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நடந்த எதுவுமே நீங்கள் யார்கிட்டேயும் எதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. விஜய்கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. பாட்டி அழுது எல்லாம் பண்ணி எல்லாம் சொல்லி முடித்தோடனேயே கா விஜய்க்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடுது. ஒருத்தவங்க கூட இருந்துட்டு, அதுவும் நமக்கு பிடிச்சவங்க கூட இருந்துட்டு ஒரு நாள் திடீர்னு இல்லைங்கும்போது எவ்வளோ வருத்தமாக இருக்குமோ அந்த அளவுக்கு அவர் அதை விட ரொம்ப லவ் பண்ணி இப்படி ஆயிடுச்சு, இப்படி விட்டுட்டோமேன்னு மனசு உடஞ்சி பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு போயிடுறாரு. என்ன செஞ்சிடுறாரு, குழந்தைய வாங்கி பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் அதே சமயம் நான் காவேரி தானே முதல்ல, காவேரி இல்லைன்றதை நினச்சி அழுது அழுது ரொம்ப வருத்தப்படுறாரு. ரூம்குள்ளே போயிட்டு கையை குத்திக்கிட்டு ஆ ஆன்னு சொல்லிட்டு அழுகிறாரு. அழுதுட்டு தாத்தா உடனே இருந்துட்டு, விடு, நம்ம இதெல்லாம் கடந்து போய் தான் ஆகணும், எல்லாம் அந்த பசுபதியால் தானே வந்தது, விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவனை சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்னு அந்த கையோடையும் என்ன செய்கிறாங்க, வீட்டில் உள்ள சாமானெல்லாம் போட்டு அடித்து உடச்சி நொறுக்குறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, இங்கே பாரு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, எனக்கு நீ கிடச்சதே பெரிய விஷயம், என்ன இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு தா பாட்டி அழுதுகிட்டு மயக்கம் போடுற மாதிரி நடிச்சு விட்ருது. உடனே விஜய் வந்துட்டு அமைதியாயிடுறாரு. அந்த குழந்தைய பார்த்து ரொம்ப கதறி அழுகுறாரு. அந்த குழந்தைய பார்க்க பார்க்க இன்னும் ரொம்ப அழுவ ஆரம்பிக்கிறாரு. உடனே விஜய் வந்துட்டு ஃபோன் எடுத்துகிட்டு சாரதாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் சாரதா ஃபோன் எடுக்கலை. நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவின் சொல்லு ப்ரோ, என்னாச்சு, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நான் நல்லாயிருக்கேன், காவேரி நம்மளை விட்டு போனது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல அப்படின்றாங்க. என்னது போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்க, என்ன என்ன நிவின் சொன்னீங்க? இல்லை இல்லை ஆமாம், போனது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவரும் பிளேட்டை மாற்றி சொல்லிடுறாரு. காவேரியோட நல்லதுக்காகவும் ப்ளஸ் வந்து அவங்க அவங்க அப்படி பிடிச்சி இழுத்துட்டு போனதுனால அதனாலையும் அந்த க நிவின் என்ன செஞ்சிடறாரு, அது அவர் சொல் என்ன சொன்னாலும் இதே மாதிரியே சொல்லுங்கன்னு அத்தையும் சொல்லிட்டாங்களே சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு, ஆமாம் காவேரி நம்மளை விட்டு போனது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் நாலு மாதம் போகுது, அதே மாதிரி தான் இருக்குது. காவேரி விஜய் வந்து அதுலேருந்து மீண்டு வரவே இல்லை, ஒழுங்காக சாப்பிட்றது கிடையாது.
தான் குழந்தைய மட்டுமே பார்த்து பார்த்துட்டு வெளியில் தூக்கிட்டு போகிறது, தான் குழந்தைய கைக்குள்ளேயே வச்சுட்டு யாருக்கும் கொடுக்காம அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காரு. உடனே பாட்டியும் ஒரு கட்டத்தில் பாட்டியும் தாத்தாவும் ஏன் பொய் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப இப்போ வருத்தமாக இருக்குது, இவனும் பைத்தியம் பிடிச்சி மெண்டலாயிர போகிறான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு தாத்தா சொல்ல, உடனே பாட்டி இருந்துட்டு ஆமாங்க தூரமாக போயிருக்கான்னு கூட சொல்லியிருக்கலாம் ஏதாவது, ஆனால் இப்படி சொல்லவும் ரொம்ப அவன் மன உளைச்சல் ஆகிட்டான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இதுக்கு அதுக்கு இதுவே அதுவே பெட்டராக இருந்திருக்கும் போல இருக்கேன்னு ஒரு கட்டத்தில் யோசிக்கிற மாதிரி போயிடுறாங்க. கதையை காமிச்சிருக்காங்க. ஒரு நாள் என்ன செய்கிறாரு, விஜயும் விஜயோட குழந்தையும் கிளம்பி காவேரி வீட்டுக்கு, அதாவது கொடைக்கானலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா காவேரி என்ன செய்கிறாங்க, காலேஜ் படித்து படிச்சிட்ருக்காங்க. அதாவது சின்ன கோர்ஸாக ஏதோ ஒன்று போயிட்டுருக்காங்க. காவேரி காலேஜ் கோர்ஸுக்கு போயிருக்காங்க, கிளாஸுக்கு போயிருக்காங்க. கரெக்டாக விஜய் வந்து அங்கே போகிறாரு. போன உடனே செம்ம ஷாக்கு. கங்கா அம்மா இங்கே பாரும்மா விஜய் வந்திருக்காரு அப்படின்னு சாரதாக்கும் செம்ம ஷாக்கு, பாட்டிக்கு எல்லாத்துக்குமே செம்ம ஷாக் ஆகிடுது. ஐயோ இவர் எங்கடி இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் குழந்தைய தூக்கிட்டு போய் காமிக்கவும் குழந்த வந்துட்டு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் உடனே சாரதாக்கு அதை தூக்கி அள்ளி முச்சம் விட்டு கங்கா எல்லாருமே நல்லா பேசி பழகிட்டு இருக்காங்க. காவேரி வர டைம் ஆச்சுடி, நீ போய் வாசல்லே நின்று அவளை மடக்கி வெளியில் கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. உடனே கங்கா வந்துட்டு சரி சரிம்மா அப்படின்னு கங்கா வெளியில் போயிடுறாங்க. காவேரி இல்லைன்னு இல்லாதது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அத்தை, உங்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், எப்படி வலிச்சிருக்குன்னு, என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் என்னால் தான் காப்பாற்றாம விட்டுட்டேன் அப்படின்றாங்க. உடனே சாரதா வந்துட்டு விடுங்க தம்பி, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லாம் அந்த பசுபதி நாயால் தானே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு முடிச்சுட்டு கிளம்புறதுக்குள்ளே காவேரி வந்துடுறாங்க. காவேரியை மடக்கி கங்கா வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி தான் கதையை கொண்டுட்டு போக போகிறாங்க கொஞ்ச நாளைக்கு. அதாவது ரெண்டு மாதம் கூட ஆகலாம் காவேரியும் விஜயும் பார்த்துக்கிறதுக்கே ரெண்டு மாதம் ஆனாலும் ஆகும். அதனால் எம்என் கொஞ்சம் இப்போ நமக்கு வந்து இதாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. யார் யாருக்கெல்லாம் இந்த ஸ்டோரி இப்படி போகிறது ரொம்ப பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு கமெண்ட் பண்ணி தருவீங்க. சீக்கிரமாக எல்லா உண்மையும் தெரிஞ்சு விஜய்க்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு காவேரி உயிரோடு தான் இருக்கான் அப்படின்ற செய்தி காதில் உழுவணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணி தருவீங்க, லைக் பண்ணி தருவீங்க. சீக்கிரமாக உண்மையும் தெரிஞ்சு பாட்டியை குண்டு கட்டாக தூக்கி எல்லாரையும் உதறி தள்ளிட்டு காவேரி தான்னு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.